ம்.
ஹிந்தி பேசினால்தான் பாம்பேயில் சர்வே பண்ண முடியுங்கிற ஒரு ஆளாயிடுவோம்.
ம். கட்டாயத்துக்கு ஆ- ஆளாயிருவோம்.
அப்புறம் பேசிடுவோம், பேசுகிறோம், பேச்சு வந்துடும்.
ம், ம். ம். ம்.
அப்புறம் அது வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து படிப்படியாக அது குளோபலி பேசுகிறோம்.
ம், ம். இப்போ உங்களோட இளமை பருவத்துல தான் நீங்க பாம்பேக்கு போயிருப்பீங்க.
அந்த மாதிரி தான் வந்தது. ம்.
இப்போ இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து அடுத்த மொழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிறைய சிரமங்கள்லாம் படுறாங்கல்ல. இப்போ இந்த மாதிரி இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்க?
சி இல்லை இல்லை, நான் வந்து தமிழ் த கிட்டத்தட்ட எங்கள் தாத்தா பேர் மிஸ்டர் பெருமாள்.
ம். ம்.
பெருமாளுக்கு பிறகு அவர் வந்து more than three hundred years பெருமாள்.
ம்.
அப்போ வந்து அஹ், இந்து வைணவத்தில் வைணவம் வந்து உச்சத்தில் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி, தஞ்சை சரபோஜி மன்னர் காலத்தில் சமஸ்தானங்களில் எங்கள் கிராண்ட் தாத்தா கொள்ளு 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 தாத்தா, அது தெரில கொள்ளு எள்ளு அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அவர் மிஸ்டர் பெருமாள்.
ம்.
அஹ், பெருமாளுடைய சன் மிஸ்டர் கங்கன், கங்கனா ரங்கன் கங்கன், கங்கனோட சன்னு மிஸ்டர் மெய்கண்ணன்.
ம். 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 ஆ.
ஏன் மெய்கண்ணன் பேர் வந்துச்சுன்னா இடையில க கண்ணன் இருக்காருல்ல, நான் கண்டுபிடிச்சேன் சார், இன்னும் பெருமாளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம்.
சார், இவ் இவ்வளோ இவ்வளோ பேரை ஞாபகம் வச்சிருக்கீங்களே சார். ஆ. ஆ.